ஆயிரம் கேள்விக்கு அழகா பதில சொல்லுற சாமி யாரு? ஆனந்த வாழ்க்கையை அள்ளி தருகிற சத்திய சாமி யாரு? ஒற்றை பார்வையில் உலகம் ஆளுற உத்தம சாமி யாரு? உருகும் மனசுல நெருங்கி அருளும் வசந்த சாமி யாரு? வணங்கி சொல்லுற கேட்டுக்கப்பா வாழ்வு தரும் சாமி யார?
வீட்டு சாமி கோயிலில் வீற்றிருக்கும் பெரியசாமியே, நம்பி வந்தோர் குறைகள் தீர்த்து வேண்டியதை தருவாயே. அன்புடனே பூசை செஞ்சோம் அல்லல் துயர் போக்கிடுவாய். எல்லோரும் வாழ்வில் வளம் பெற்றிடவே வழி செய்வாய். ஆயுள் முழுதும் உனை மறவாத வரமதையே தந்திடுவாய். ஆனந்த வடிவான அருள் நிறையே பெரியசாமியே. இன்பம் துன்பம் இருக்கின்ற இல்லறம் இனிக்கச் செய்வாய். இன்னல்கள் தீர்த்து வைப்பாய். இரு கைகள் கூப்பி நின்றோம்.